ThangaThamaraiPathippagam வழங்கும் இறந்தவன் பேசுகிறேன், Chapter 7, Part C. அந்த நாள் இந்தியர்களிடம் நிறைய மூட நம்பிக்கைகள் இருந்தன. பில்லி சூனியக்காரர்கள் என்றாலே நடுங்கி போவார்கள். மந்திரவாதிகள் மனம் போன போக்கில் வாழ்க்கையை ரசித்துக் கொண்டிருந்தார்கள். சிலர் ஆடம்பர வாழ்வுக்கும் வசதிமிக்க சுகங்களுக்காகவும் போலி மந்திரவாதிகளாகி ஊரை ஏமாற்றிக் கொண்டிருந்தார்கள். என் கணவர் அப்போது கல்கத்தாவில் கவர்னராக இருந்தார். அவருக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்கவில்லை. அப்படிப்பட்ட அயோக்கியர்களை கைது செய்து இங்கே கொண்டு வந்து அரசின் அனுமதியின் பேரால் சுட்டுக் கொன்றார். அந்த சூழ்நிலையில்தான் ஒரு நாள் அந்த இந்தியனை சந்தித்தேன். வேர்த்து விட்ட முகத்தை துடைத்துக் கொண்டு, எனக்கு ஒரு சிகரெட் தருவாயா என்றார். கொடுத்தாள். பற்ற வைத்துக் கொண்ட திருமதி மார்க் புகையை வெளியேற்றினார். மனதின் அழற்சி கொஞ்சம் குறைந்தாற் போலிருந்தது. நுரையீரல்களில் புகுந்து புறப்பட்ட புகையிலையின் புகை கொஞ்சம் தெம்பையும் உற்சாகத்தையும் கொடுத்தது. மீண்டும் சொல்ல ஆரம்பித்தார். இந்தியாவின் இயற்கை காடுகளில் பயங்கர மிருகங்களை வேட்டையாடுவது என்றால் என் கணவருக்கு மிகவும் பிடிக்கும். போகும்போது என்னையும் கூடவே கூட்டிக் கொண்டு போவார். நான் அப்போது அவருக்கு புது மனைவி. ஒரு நாள் தலைவலி என்று கூடாரத்திலேயே தங்கிவிட்டேன். துணைக்கு ஒரு இந்தியன் மட்டுமே இருந்தான். அவன் முகம் கடுகடுவென்று இருக்கும். அவன் கண்களுக்கு ஒரு விதமான தீர்க்கம் இருந்தது. ஓரிரு வினாடிகளுக்கு மேல் உற்று பார்க்க முடியாது. வெறிபிடித்த ஓநாய் போல் இருக்கும் அவன் பார்வை. சிரிக்கும் போது அந்த சிங்க பற்கள் இரண்டும் எடுப்பாகி கோரமாக தெரியும். கூடாரத்தின் வெளியே ஏதோ சலனம் கேட்கவே வெளியே வந்த என் மீது சிங்கம் பாய்ந்து விட்டது. கூவ நினைத்தேன், முடியவில்லை. ஒரு நொடிக்குள் என்னை புரட்டி புரட்டி எடுத்த அந்த சிங்கம் என் கழுத்தை கவ்வ வந்தது. அப்போதுதான் புரியாத சில வார்த்தைகளை கரகரப்பான குரலில் அவன் சொல்வது கேட்டதும் சிங்கம் என்னை விட்டு அவன் மேல் பாய திரும்பியது. இப்போது நினைத்தாலும் உடம்பெல்லாம் சிலிர்க்கிறது. சிலிர்த்து நின்ற அந்த சிங்கத்தை பார்த்து கைகளை நீட்டி முணுமுணுத்தவாறு உற்று பார்த்தான். பிறகு சிங்கப்பல் தெரிய சிரிக்க ஆரம்பித்தான். கோரமாக பழுக்க காய்ச்சிய இரும்பு கோலால் சூடுபட்டது போல சிங்கம் வீறிட்டலறி விலகியது. கொஞ்ச நேரம் விழுந்து துடித்தது. பிறகு அசையவில்லை. அவன் தொடக்கூட இல்லை. சிங்கம் செத்துவிட்டது. ஆச்சரியம்! அந்த பெண் வியந்தாள். அவன் அந்த மந்திரத்துக்கு அத்தனை சக்தியா? மயங்கி விழுந்த நான் கண் விழித்து பார்த்தபோது வாசலில் பின்புறமாக கைகளை கோர்த்து கொண்டு கம்பீரமாக நின்று சூனிய வேலியை வெறிச்சோடி பார்த்து கொண்டிருந்தான். என் காயங்களுக்கு கட்டு போடப்பட்டிருந்தது. அவனது அந்த மனிதாபிமானம் என் மனதை தொட்டது. நன்றி என்றேன். பதிலில்லை. நீ மந்திரவாதியா என்றேன். மெதுவாக திரும்பி பார்த்தான். நெருங்கி வந்து என் இரண்டு தோள்களையும் பற்றி உலுக்கினான். ஆமாம், மந்திரவாதிதான். ஆனால் உன் கணவர் நினைப்பது போல் ஏமாற்றுக்காரன் இல்லை. அதை ஆக்க வேலைக்கும் பிணி தீர்க்கவும் உபயோகிக்கிறேன். அதனால்தான் இன்றும் ஏழையாகவே இருக்கிறேன். புரிகிறதா என்றவன் சிறு பெண்ணை இழுத்து வந்து காட்டினான். பலகீனமாக இருந்தாள். இருதய நோயாளியாக தெரிந்தாள். எனக்கு இருக்கிற செல்வமெல்லாம் இதோ இந்த மகள்தான். இனிமேலாவது இந்த மாதிரி அதிகார கொலைகளை செய்யாமல் இருக்கும்படி உன் வீட்டுக்காரரிடம் சொல். சொல்கிறாயா என்று அதட்டினான். நான் சரி என்றதும் விட்டுவிட்டான். அதை என் கணவரிடம் நான் சொல்லவில்லை. சொன்னால் எங்கே அவனையும் அழித்து விடுவாரோ என்று பேசாமல் இருந்து விட்டேன். அப்படி சொல்லாமல் விட்டது எவ்வளவு பெரிய தவறு என்று பிறகுதான் தெரிந்தது. வேறு ஒரு சூழ்நிலையில் அவனை அடையாளம் கண்டுகொண்ட என் கணவர் அவனை லண்டனுக்கு கொண்டு வந்து சுட்டு கொன்று விட்டார். My Jesus Christ! அப்புறம் கடைசி நேரத்தில் தான் எனக்கு எல்லாமே தெரிந்தது. ஆனால் நான் வாயை திறக்கும் முன் எல்லாமே முடிந்துவிட்டது. அநியாயமாக என்னை கொல்கிறாய் நீ. இந்த அதிர்ச்சியில் என் ஒரே மகளும் மாரடைப்பில் செத்து விட்டாள். என் பரம்பரையை அழித்து விட்ட உன்னை நான் சும்மா விட மாட்டேன்.
நான் சும்மா விட மாட்டேன்.
என்னோட என் பரம்பரைக்கு நீ முற்றுப்புள்ளி வைத்தது போல உன் பரம்பரையையும் அழிப்பேன். இறந்தாலும் எழுந்து வருவேன்.
இறந்தாலும் எழுந்து வருவேன்.
உன் குடும்பத்தையே நிர்மூலமாக்கி அழிப்பேன் என்று அவன் கத்தியது.
உன் குடும்பத்தையே நிர்மூலமாக்கி அழிப்பேன்.
சல்லடை கண்களாக உடம்பை தொலைத்துவிட்ட குண்டுகளோடு அவன் நடந்து வர பார்த்தது. செத்து விழுந்த பிறகும் அவன் பார்வை இவர் மீதே நிலைத்து நின்றது. எல்லாமே வினாடிக்குள் நடந்து முடிந்துவிட்டது. டெலிபோன் கிறுகிறுத்தது. பேசினாள். அவர் வர நேரமாகுமாம். துணைக்கு நான் வரட்டுமா? துணை இல்லாமல் போகக்கூடாத வயசு உனக்குத்தான் பெண்ணே. நான் சமாளித்துக் கொண்டு போய்விடுகிறேன். Good night. அவள் வெளியேறியதும் மீண்டும் டெலிபோன் ஒலிக்க ஆரம்பித்தது. எடுத்து காதில் பொறித்துக் கொண்ட அந்த பெண் ஹலோ என்று காத்து நின்றாள். பாம்பின் சீற்றம், புயலின் கூவல். ஹலோ என்றாள் மீண்டும் புரியாமல். பொது டெலிபோன் கூண்டுக்கு வெளியே வந்து நின்ற போலீஸ் காரிலிருந்து இறங்கிய இன்ஸ்பெக்டர் சற்று தள்ளி ஒரு கார் புறப்பட தயாராக இருட்டில் இருப்பதை உணர்ந்து ஆவலோடு நெருங்கினார். உள்ளே ஒரு பெண் மட்டும் தனியாக தெரியவே ஏமாற்றம் வடிய, எக்ஸ்கியூஸ் மீ மேடம், கொஞ்சம் முன்பு ஒரு ஆள் டெலிபோனில் பேசினதை கேட்டீர்களா என்று கேட்டார். இல்லை என்பதை தொடர்ந்து சரால் என்று பாய்ந்து சென்றது கார். சற்று பொறுத்துதான் இன்ஸ்பெக்டருக்கு உரைத்தது. கர்ண கொடூரமான அந்த குரல் ஒரு பெண்ணின் குரலாது. அடுத்த வினாடி பரபரப்புடன் காரில் ஏறிக்கொண்டார். அந்த காரை தொடர்ந்து போ என்று உத்தரவிட்டார். சாலையில் நடந்து கொண்டிருந்தார் திருமதி மார்க். எதிரே கார் வருவதைக் கண்டு ஒதுங்கினார். அவர் ஒதுங்க ஒதுங்க அவரையே மோத வருவது போல அதுவும் ஒதுங்குவது கண்டு சாலை ஓரத்துக்கே போய்விட்டார். மயிரிழையில் சிராய்த்தவாறு பறந்து போயிற்று கார். இனம் புரியாத பயம் நெஞ்சை துழாவ வேகமாக நடக்க ஆரம்பித்தார். மீண்டும் அதே கார் அதே வேகத்துடன் திரும்பி வந்தது. அது தன்னை மோதுவதற்காகவே வருவது போன்ற பிரமை அவரை நடுக்கிற்று. வினாடிக்கும் குறைவான நேரம் அந்த முகத்தை பார்த்தார். அதே பார்வை, அதே சிரிப்பு. அடையாளம் புரிந்துவிட்டது. நடை ஓட்டமாக மாறியது. ஹெல்ப், ஹெல்ப் மீ என்று கத்தியவாறு ஓட ஆரம்பித்தார். கண்கள் இருண்டன. இதய துடிப்பு வேகம் படபடத்தது. இல்லை இல்லை, இங்கே மயங்கி விழக்கூடாது. எப்படியாவது சர்ச் அறைக்குள்ளே போய்விட வேண்டும். ஓ ஜீசஸ் கிரைஸ்ட், என்னை காப்பாற்றுங்கள்.
என்னை காப்பாற்றுங்கள்.
முனைந்து ஓடினார். பின்னாலிருந்து மீண்டும் வெளிச்சம். திரும்பியவரின் கண்கள் பீதியுடன் விரிந்தன. இதய துடிப்பு மிகவும் வேகமாகி படீரென்று நின்றுவிட்டது. துவண்டு சாலையின் குறுக்கே விழுந்தார். காரின் முன்விளக்கு ஒளி தரையில் தவழ்ந்து வந்து அவர் மீது படர ஆரம்பித்தது. நெருங்கி நின்ற வண்டி போலீஸ் கார்.
இந்த கதையின் அடுத்த பாகத்தை தொடர்ந்து கேளுங்க. மேலும் இந்த புத்தகத்தை வாங்குறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்க ஆதரவை கொடுங்க. தொடரும்.